Hi hello welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆடி ரெண்டாவது வாரங்க. சூப்பராக இருக்குது இல்லைங்க. ஆடி ரெண்டாவது வாரமே பயங்கரமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோயில் போகலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள மகாலிங்கம் கோயில் போகலான்னு தான் பிளானு. ஸோ அதுக்காக நேற்றே பார்த்திங்கன்னா வெளியுள்ள கூட்டுறது கழுவுற வேலையெல்லாம் முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெட்ஷீட் எல்லாமே துவைச்சி நேற்றே போட்டேன். அப்புறம் இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே மட்டும் தொடச்சிடலாம்னு சொல்லி, ஏன்னா நேற்று நான்வெஜ் செஞ்சதுனால வீடெல்லாம் துடைக்கணும் இல்லை, அதனால தொடச்சிடலாம் தொடச்சிட்டு இருந்தேன். சின்னவன் மட்டும் ஃபீவராக இருந்தனால கொஞ்சம் மருந்து ஊற்றி அவளை படுக்க வச்சுருந்தேன். சிங்கில் பார்த்தீங்கன்னா காலையில் சமையல் முடிஞ்சதுக்கப்புறம் விழுந்த பாத்திரங்க இது இவ்வளோனோ. அப்புறம் அப்படியே அம்மா சாங் கேட்டுட்டு அப்படியே அந்த பாத்திரமெல்லாம் கழுவியாச்சு. நானும் குளிச்சுட்டு வந்துட்டேன். இன்றைக்கி அம்மாவுக்கு என்ன ஸ்பெஷலாக செய்ய போகிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேசரி தான் செய்யலாம்னு சொல்லிட்டு கேசரிக்கு எப்பவும் போல் முந்திரி திராட்சை இதெல்லாமே போட்டுக்கணும், ஏலக்காய் போட்டுக்கணும், கொஞ்சம் கிராம்பு போட்டுக்கணும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது கூட நான் வாட்டர்மெலன் சீடு ஆட் பண்ண போகிறேன். வாட்டர்மெலன் சீடும் ரோஸ் பெட்டல்ஸும் நீங்கள் ஆட் பண்ணி கேசரி செஞ்சிங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும். நான் எச்சி எதுவுமே பார்க்கல, சாமிக்கு எடுத்துகிட்டு போகிறனால எவ்வளோ சுகரு எவ்வளோ இது எல்லாமே குத்து மதிப்பாக போட்டு தான் நான் செஞ்சுருக்கேன். ஸோ வந்து அங்கே கொண்டு போய் கொடுக்கும்போது தான் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய்வேத்தியத்துக்கெல்லாம் சாமிக்கு எடுத்து வச்சுட்டேன் ஈவினிங் பூஜைக்கு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து மஞ்சள் குங்குமம் அப்புறம் வளையல் சரடு இதெல்லாம் கோயில் எல்லாத்துக்கும் கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் எல்லாமே பேக் பண்ணிகிட்ருக்கேங்க. அதுக்கப்புறம் சாமிக்கு தனியாக மல்லிகைப்பூ இதெல்லாம் தட்டில் வச்சு கொடுக்கணும் இல்லையா, அதனால் பற்றி இதெல்லாமே அது ஒரு செட்டு அப்படியே வாழைப்பழம் வெத்தலை பாக்கெல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு கொண்டு அது முன்னாடி வச்சிட்டோம்னா கோயிலுக்கு போகும்போது மறக்க மாட்டோம் இல்லையா அப்படின்ட்டு நானும் கிளம்பியாச்சுங்க. கிளம்பிட்டு அதாவது எனக்கு பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது என் மனசுக்கு பட்ட விஷயம் என்ன தெரியுங்களா, அதாவது நம்ம இன்றைக்கி போய் மஞ்சள் குங்குமம் சரடெல்லாம் கொடுக்க போகிறோம். ஸோ ஏதோ ஒரு தடங்களோ இல்லை ஏதோ ஒரு அம்மாவோட விளையாட்டோ எதை வேணால் இருக்கலாம். இவ இப்படியெல்லாம் பண்ணால் வந்து நம்மளை வந்து பாப்பாளா இல்லை என்ன பண்ணுவான்ட்டு சாமி நினச்சிட்டு சிரிச்சுட்டு கூட உட்காந்துருக்கலாம். ஆனால் அதெல்லாம் தாண்டி நான் போய் அந்த இடத்துல நின்று சாமி முன்னாடி நின்று சந்தோஷப்பட்டு நான் அந்த இடத்துல ஜெயிக்கணுங்கிறது தாங்க சாமி நினைக்கிற ஒரு தலையெழுத்துன்னு சொல்கிறது. ஸோ அதே மாதிரி நான் இன்றைக்கி போயிட்டேன், சாமி கும்பிட்டுட்டேன். அதே மாதிரி எல்லாத்துக்கும் வளையல் சரடெல்லாம் கொடுத்துட்டேன். நானும் ஜெயிச்சிட்டேங்க. இதுதாங்க வாழ்க்கையில் நம்ம எல்லா விஷயத்துலையும் ஜெயிக்கணுங்க. இதுதான் எனக்கு பிடிச்ச தத்துவம். Thank you.